Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம்பிக்கையோடு சேருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கின்றார். தியானம். பெரியவர்கள், தலைவர்கள், பிரதானிகள், அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கடிதங்கள் எழுதும் பொழுது அல்லது மேடையிலே அவர்களை குறித்து உரையாற்றச் செல்லும் பொழுது கடிதங்களையும் உரைகளையும் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஒழுங்குமுறை உண்டு. அத்தகையவர்களை அழைப்பதற்கு கனம் பொருந்திய, மதிப்புக்குரிய, வணக்கத்துக்குரிய போன்ற பற்பல வார்த்தைகளை உபயோகிக்கின்றார்கள். அந்த வார்த்தைகளால் பெரியவர்கள், தலைவர்கள், பிரதானிகள், அதிகாரிகள் மக்கள் முன்னிலையே கனமடைகின்றார்கள். அத்தகைய கனத்தை செலுத்த தவறுகிறவர்களுக்கு அசௌகரியமான பின்விளைவுகள் ஏற்படலாம். எனவே விரும்பியோ விரும்பாமலோ மக்கள் மதிப்புக்குரிய வார்த்தைகளை கூறி பெரியோரை அறிமுகப்படுத்துகின்றார்கள். நாமோ அவ்விதமான மனநிலையோடு சர்வ வல்லமையுள்ள தேவனண்டையிலே சேருகிறவர்கள் அல்ல. பரலோகத்தில் இருக்கிற பிதாவே என்று பயபக்தியோடு கூறும் போது நாம் பிதாவாகிய தேவனை கனப்படுத்துகின்றோம். கனப்படுத்தப்படும் அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அந்த வார்த்தைகளிலே ஒரு நம்பிக்கை உண்டு, ஆறுதல் உண்டு, தைரியம் உண்டு. தன் வீட்டுக்கு அருகில் தெருவோரமாக தன் நண்பர்களோடு சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த சிறு பிள்ளையானது தனக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது என்று உணரும் போது எப்படியாக வேறு எந்த சிந்தனைகளுமின்றி முழு நம்பிக்கையோடு ஓடிச் சென்று தன் தந்தையின் அண்டை சேர்ந்து கொள்கிறானோ, அவ்வண்ணமாகவே நாமும் உன்னதமானவரின் உயர் மறைவிலே சேர்ந்து கொள்ள முடியும். எனவே நம்முடைய பிதாவாகிய தேவன் இருக்கும் இடத்தை கருத்தற்ற முறையிலே வெறும் வார்த்தைகளாக கூறிக்கொள்ளாமல் கருத்தோடு அவர் அண்டையிலே சேர்ந்து கொள்ள வேண்டும். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் தமது சிறகாலே உன்னை மூடுவார், அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும் என்று தேவபக்தன் கூறியது போல நாமும் மனத்தாழ்மையோடும் முழு நம்பிக்கையோடும் பரலோக தேவனண்டையிலே தைரியத்தோடு சேர்ந்து கொள்ளுவோம். ஜெபம் செய்வோம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவனே, ஆபத்து நாளிலே நீர் என்னோடிருந்து என்னை தப்புவித்து நடத்துவதற்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கின்றேன். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரை.